மோடி வந்து பாராளுமன்றத்தை புதிய கட்டிடத்தை திறந்தார் இல்லைங்களா? எந்த அரசியல்வாதியும் கூப்பிடல, சாமியார்களையா கூப்பிட்டார். புதிய பாராளுமன்ற கட்டிடத்திற்கு அரசியல் திறப்பு விழாக்கு அரசியல்வாதி யாரையும் கூப்பிடல, சாமியாரையா கூப்பிட்டார். சரி, அயோத்தியில புதிய ஆலயத்தை திறந்தார். அங்க எந்த சாமியார்களையும் கூப்பிடல, அரசியல்வாதிகளையா கூப்பிட்டார். எல்லாவற்றிலும் தான் தான் முக்கியம் என நினைப்பவன் மோடியும் மோடியின் வாரிசுகளும். எல்லாவற்றிலும் மக்கள் தான் முக்கியம் என்று நினைப்பவன் மார்க்சும் மார்க்சின் தோழர்களும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. பாராளுமன்றத்தை திறக்கிறதுக்கு எதுக்கு வந்து சன்னியாசிகள்? புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திறப்பதற்கு. சரி, கோவிலை திறக்கிறதுக்கு எதுக்கு வந்து இந்தியாவின் பெருமுதலாளிகள், பெரும் நட்சத்திரங்கள், திரைப்பட கலைஞர்கள்? அங்கே வைஷ்ணவ பெரியவர்களோ சைவ பெரியவர்களோ யாருக்கும் அங்கே இடமே இல்லை, கூப்பிடவே இல்லை. நண்பர்களே, இங்கே மிக வலிமையாக வரிசையாக சொன்னதைப் போல ஒரு மாநாட்டை கொள்கை திருவிழா என்று வரவேற்புரையிலே தோழர் அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலே கொள்கை திருவிழா. ஒரு கம்யூனிஸ்டர் என்பவன் அடிப்படையில் களத்திலே நிற்கிற ஒரு தோழன், எந்த பிரச்சனைக்காகவும் தெருவிலே போய் நிற்பவன், எந்த பிரச்சனைக்காகவும் நிற்க ஒரு தெரு வேண்டும் என்று விடாது சொல்லிக் கொண்டிருப்பவன். அது தெருவல்ல, அதுதான் ஜனநாயகத்தின் உள்ளங்கை. அது தெருவல்ல, அதுதான் இந்த வாழ்வை காக்கிற, ஜனநாயகத்தை காக்கிற போராட்டத்திற்கான இடம். நாம் சிறியவர்கள் அல்ல, எண்ணிக்கையில் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்காக, மக்களின் வாழ்வுக்காக, மக்களினுடைய வறுமை போக்கி அனைவருக்கும் சமமான ஒரு சமத்துவம் வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் இந்த சமூகத்தில் 90% பேர். எங்கள் தத்துவத்தை விட பெரிய தத்துவம் எதுவும் இல்லை என்பதற்கு சமூகம்தான் சாட்சி.